Hi guys, welcome back to my channel S J K Wrestling Universe. So நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை வீடியோவை பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் முதல் முதல் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஆலில் போடுங்க. ஸோ அப்போல்லாம் டெய்லியும் போடுற இன்ட்ரெஸ்டிங் ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ஸோ அதெல்லாம் அதுக்கு முன்னால் ஸோ இந்த வீடியோக்கு எனக்கு ஒரு உதவி பண்ணணும்னா நீங்கள் லைக்கும் கமெண்ட்டும் பார்த்தீங்கன்னா தெரிவிக்க விட்ருங்க. ஸோ அஜித் கிருஷ்ணன் வந்து அண்ணன் இருக்கிறாங்க. ஸோ அந்த அண்ணன் தான் ஸோ உண்மை சொல்லணும்னா இந்த சேனலோட எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படின்னா அந்த அண்ணன் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த அண்ணன் நான் போடுற எல்லா வீடியோக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே ஒரு பாசிட்டிவ் கமெண்ட்ஸை பார்த்தீங்கன்னா விடுவாங்க. ஸோ அந்த அண்ணனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வாழ்த்துக்கள். ஸோ அண்ணன் இந்த வீடியோக்கும் உங்களால் முடிஞ்ச ஒரு கமெண்ட்டை பார்த்தீங்கன்னா எனக்காக பார்த்தீங்கன்னா நீங்கள், அதாவது இந்த வீடியோவில் இருக்கிற கண்டென்ட்டுக்காக நீங்கள் கமெண்ட் போடண்டாம். ஸோ இந்த வீடியோக்கு எனக்கு நீங்கள் ஏதாவது சொல்லணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸோ நீங்கள் இந்த கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா தெரிவிங்க. ஃபஸ்ட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணுவோம். மறைந்த முன்னாள் டபிள்யூடபிள்யூட லெஜண்ட் நம்மளுடைய ஹல்க் ஹோகனோட லேட்டஸ்ட் லேட்டஸ்ட் வீடியோ ஒன்று தெரிய வந்திருக்கு. ஸோ குறிப்பாக வந்து கண்டென்ட்டை நான் சும்மா தேடிட்டு இருக்கப்போ ஸோ இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில் தான் வந்துச்சு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இதே ஹல்க் ஹோகனோட எப்போ உள்ள வீடியோன்னு எனக்கு கரெக்டாக தெரில. மேபி பார்த்தீங்கன்னா ஸோ அதிகபட்சம் சொல்லப்படுது. ஸோ இதுதான் அவரோட லாஸ்ட், அதாவது அந்த ஹார்ட் அட்டாக் வந்தோன்னா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிருந்தாங்களா, ஸோ அங்கே உள்ள வீடியோ தான் இந்த வீடியோ அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் ஸோ உண்மையிலே பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்கெல்லாம் போட்டு ஒரு மாதிரி பண்ணியிருந்தாங்க. ஸோ அதாவது அவர் ஹாஸ்பிட்டல் போகிறது வரைக்குமே நல்லா தான் இருந்திருக்காரு. ஸோ அப்படியே அவரை சுகமாக படுக்க வச்சு ஸோ அதுக்கப்புறம் அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்தது மாதிரி ஸோ அப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் இருக்குது. ஸோ நம்ம அந்த வீடியோவை இதில் போட முடியாது, போட்டாச்சுன்னா காப்பிரைட் விழுந்ததுனால போட முடியல. ஸோ அதுக்கப்புறம் தலைவன் பார்த்தீங்கன்னா இறந்தது மாதிரி இருக்குது. ஸோ இறந்த உடனே அவங்க ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா ஸோ அவங்கள பார்த்தீங்கன்னா முத்தம் கொடுத்து பார்த்தீங்கன்னா த தழுவுற மாதிரியா இருக்குது. ஸோ இது தலைவனோட லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டலில் அவர் ட்ரீட்மெண்ட் எடுத்து ஸோ அவர் இறந்த அந்த வீடியோ பேக்கேஜ் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அடுத்ததாக நம்மளுடைய அமெரிக்கன் நைட்மேர் கோடி ரோட்ஸ் வந்து ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காரு. ஸோ அந்த இன்டர்வியூவில் கேட்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ ரீசெண்ட் டைமில் டபிள்யூ டபிள்யூ நடத்தினா பேட் பிளட் பெரிக்க அன்னை நடந்த அன்னைக்கே பார்த்தீங்கன்னா ஸோ ஏடபிள்யூ ஒரு ஷோ நடத்திருக்காங்களே, ஸோ இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஸோ அவங்களாம் உங்களுக்கு ஆப்போசிட்டாக பார்த்தீங்கன்னா அந்த ஷோவை ஒரே நாள் நடத்துறதுனால உங்களுக்கு எதுவும் பாதிப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டதுக்கு நம்ம அமெரிக்கன் நைட்மேர் கோடி ரோட்ஸ் என்ன சொல்லியிருக்காங்களா, ஸோ இல்லை அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. ஸோ பேட் பிளட்டுன்னு மட்டும் இல்லை, இப்போ சில டபிள்யூ டபிள்யூ ஷோ நடத்துகிற அன்னைக்கு ஸோ டோனிகான்னு பார்த்தீங்கன்னா ஏடபிள்யூ ஷோ நடத்த தான் செய்கிறாரு. ஸோ இப்போ அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஸோ அவங்க நடத்தட்டும். ஸோ இப்போ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்னுடைய மரியாதையும் என்னுடைய பாசத்தையும் வந்து நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கோடி ரோட்ஸ் வந்து அவங்க அவங்க மேலே ஒரு ரெஸ்பெக்ட் பார்த்தீங்கன்னா வச்சிருக்கிற மாதிரி ஸோ அந்த இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸோ நம்ம டபிள்யூ டபிள்யூ வந்து ஒரு பேப்பரி நடத்துகிற அன்னைக்கு ஏடபிள்யூவும் ஒரு ஷோ நடத்துனாச்சுன்னா ஸோ எப்படி வியூவர்ஷிப் அடிபடுமா? ஸோ இல்லை இந்த மாதிரி டபிள்யூ டபிள்யூ ஸோ ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் தட்டி விடுங்க. ஸோ ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு நல்ல விஷயம்னு சொல்லுவோம். ஏன்னா ரெண்டு ஆப்போசிட் கம்பெனி ஃபைட் பண்ணுறது மூலயமா ஸோ நம்மளுக்கு ஒரு நல்ல ஷோவை பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ தருவாங்க. அதாவது ஸோ அவங்க இந்த டைம் நமக்கு ஷோ பத்துறாங்க. ஸோ அவங்கள நம்ம தரமாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி, ஸோ ஃபேன்ஸை நம்ம தான் என்டர்டெயின் நல்லா பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஸோ டபிள்யூ டபிள்யூ ஒரு நல்ல டிசிஷன்ஸ் எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஷோ வேறு லெவலில் இருக்கும். ஸோ அதனால ஃபேன்ஸ் ஆகி நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. பட் ப்ரொஃபஷனல் பிஸ்னஸ் வைஸாக பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு பயங்கரமான காம்படிஷன் இருக்கும் அப்படிங்கிறதுல ஸோ எந்த ஒரு தாட்டம் கிடையாது. அடுத்ததாக நம்ம ஜோர்டன் கிரேஸ் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் ஒரு போஸ்டர் போடுறாங்க. ஸோ அதாவது இன்ஸ்பயர்டு பை the best அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ குறிப்பாக அவங்க வந்து பெக்கி லஞ்சை பற்றி ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகியிருக்காங்க, இன்ஸ்பயர் ஆகியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் நம்மளுடைய டபிள்யூ டபிள்யூ அன்ரியல் அப்படிங்கிற ஒரு டாக்குமெண்ட்ரியை பற்றினா வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அதை பற்றி எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கொடுத்துக்கிட்டேன். ஸோ அதாவது அந்த டாக்குமெண்ட்ரியில் வந்து டபிள்யூ டபிள்யூ பேக் ஸ்டேஜில் என்னெல்லாம் நடக்குது, ஸோ அவங்க ஸ்கிரிப்டெல்லாம் எப்படி பண்ணுறாங்க, ஸோ சக ரெஸ்லர்ஸ் மெயின் ஈவெண்ட் அதாவது ஷோவில் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு சண்டை போடுறாங்க, பேக் ஸ்டேஜில் எந்த அளவுக்கு பாசமாக ப பேசிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் அந்த டாக்குமெண்ட்ரியோட ஒரு குறிக்கோள்னு சொல்லலாம். ஸோ இப்போ அந்த டாக்குமெண்ட்ரியில் பேசப்படுற சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா ஸோ நேற்றே போட்ட வீடியோலாம் சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ இன்னொரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ அதாவது நம்ம சிஎம் பங்கும் நம்மளுடைய ட்ரிபிள் ஹெச்சும் பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருந்த ஒரு கான்வர்சேஷன் தான். ஸோ குறிப்பாக வந்து நம்ம சிஎம் பங்கும் நம்ம ட்ரிபிள் ஹெச்சும் ஸோ ஒரு காலத்தில் அதாவது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதினொன்று அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஸோ எந்த அளவுக்கு எலியும் பூனையுமா இருந்தாங்க. ஸோ இதனால சிஎம் பங்க் என்ன மாதிரி சம்பவங்களை டபிள்யூ டபிள்யூ பண்ணிக்கிட்டு ஸோ அவர் டபிள்யூ டபிள்யூ விட்டுட்டு போனார் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்படி இருந்தவங்க இப்போ பார்த்தீங்கன்னா சிஎம் பங்க் அந்த பழைய சண்டையெல்லாம் மறந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸோ டபிள்யூ டபிள்யூக்கு வந்தார் தெரியுமா. ஸோ இதை பற்றி பார்த்தீங்கன்னா வந்து இப்போ அவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ அப்போ எந்த அளவுக்கு இப்போ ஃப்ரெண்ட்ஸ் ஆயிருக்காங்க அப்படிங்கிறது இந்த டாக்குமெண்ட்ரியில் தெரிய வந்திருக்கு. ஸோ குறிப்பாக ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா சிஎம் பங்கு கிட்ட சொல்கிறாரு, ஸோ நீ தான் ஐயா மனுஷன், நீ இல்லைன்னா இப்போ டபிள்யூ டபிள்யூ இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ நீ வந்து உண்மையில ஒரு மெயின் ஈவெண்ட் கைடு அப்படிங்கிற மாதிரி பாசமாக பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஹெச் சிஎம் கிட்ட சொல்கிறாரு. உடனே சிஎம் பங்கு சொல்கிறாரு, ஸோ அதெல்லாம் எனக்கும் தெரியும், இருந்தாலும் இதெல்லாம் நீ இல்லாமல் எதுவுமே நடக்காது, நீ தான் அதுக்கான சந்தர்ப்பத்தை எனக்கு ஏற்படுத்தி தள்ளுற, ஸோ அதுக்காக thank you அப்படிங்கிற மாதிரி, ஸோ நீ இல்லாமல் இது எதுவுமே நடந்திருக்காது அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் விட்டு கொடுக்காம பார்த்தீங்கன்னா பேசி வேற லெவலில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிருக்கிறாங்க. ஸோ இப்படி இருந்தவங்க தான் ஒரு காலத்தில் வேற லெவலில் ஃபைட் பண்ணிட்டு போனவங்க. ஸோ அடுத்ததாக இப்போ நம்ம ஃபேன்ஸையும் சரி, அதாவது இப்போ உலக அளவில் நிறைய ஃபேன்ஸுக்கு வந்து இப்போ டபிள்யூ டபிள்யூ பண்ணுற சில டிசிஷன்ஸ் வந்து பிடிக்க மாட்டேங்குது. ஸோ சடன் சடனாக ஃபேன் ஃபேவரட் இருக்கிற ரெஸ்லர்ஸை நிறைய பேர்த்த வந்து டபிள்யூ டபிள்யூ ரிலீஸ் பண்ணுறது, so match booking, story lines எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ சில இதாகட்டும் மொக்கையாக இருக்குன்னு சொல்லி நிறைய ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா ஸோ மோ டபிள்யூ டபிள்யூ வந்து பழைய மாதிரி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்களா. ஸோ இந்த ஒரு கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க தெரியுமா. ஸோ இதுக்கெல்லாம் பதில் சொல்லியிருக்காரு நம்மளுடைய ட்ரிபிள் ஹெச். ஸோ அவர் ஒரு இன்டர்வியூல இருக்கிறார். ஸோ அங்கேயும் இப்படி தான் கேட்கப்பட்டிருக்கு. ஸோ ஃபேன்ஸ் எல்லாரும் இப்போ உங்களுடைய புக்கிங்கில் பார்த்தீங்கன்னா திருப்தி இல்லாமல் இருக்கிறாங்களே, ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது மாதிரி கேட்டதுக்கு ஸோ அவரு சொல்லியிருக்காரு, ஃபேன்ஸ் எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஸோ நிறைய பேர் பாசிட்டிவாகவும் போடுறாங்க, நெகட்டிவாகவும் கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. நாங்கள் எல்லாரும் இதை கவனிச்சுட்டு தான் இருக்கிறோம். பட் பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ இதை பார்த்து பயந்து ஸோ ஸ்டோர் லைன்ஸ் எதையாவது மாற்றணும் அப்படின்னு நினச்சோம். ஸோ ஃபேன்ஸுக்காக ஃபேன்ஸுக்கு மட்டும் பிடிக்கிறது மாதிரியே பார்த்தீங்கன்னா ஸோ நாங்கள் புக்கிங் டிசிஷன்ஸு நிறைய விஷயங்களை பண்ணிருக்கிறோம் அப்படின்னா ஸோ எங்களால் ஒழுங்காக வாரம் வாரம் பார்த்தீங்கன்னா ஷோ பண்ண முடியாது. ஸோ நாங்கள் ஏன்னா இதுக்கு முன்னாலே ப்ரீ பிளான்டாக நிறைய சில வாரங்களுக்கு முன்னாலே சில மாதங்களுக்கு முன்னாலே ஸோ நாங்கள் இதுக்கான ஸ்டோர் லைன்ஸ் புக்கிங்கு ஸோ நிறைய டிசிஷன்ஸ் வந்து நாங்கள் எடுத்து வச்சுக்கிட்டோம். ஸோ அதை தான் நாங்கள் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறோம். சடன்லி பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸிக்யூஷன் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸுகளுக்கும் பிடிக்கலன்னு சொல்லி ஸோ நாங்கள் மாற்றணும் அப்படின்னு நினச்சோன்னு வச்சுடுங்களேன், வார வாரம் எங்களால் ஷோ கொடுக்க முடியாது. ஸோ பட் நாங்கள் அதை பார்த்தீங்கன்னா ஒரு இது பண்ணோம், ஸோ ஒரு ஆராய்ச்சி பண்ணோம். ஸோ ஃபேன்ஸை மத்தியில் அதை கொண்டு சேர்க்குறோம். ஃபேன்ஸுகளுக்கு பிடிக்கல அப்படின்னா ஸோ அதை அதுக்கப்புறம் நாங்கள் மாற்றுறதுக்கு பிளான் பண்ணோம். ஸோ ஆனால் அது மாறுறதுக்கு சில வாரங்கள் ஆகும். ஸோ இதெல்லாம் வச்சுட்டு நம்ம பார்த்தீங்கன்னா உடனே பார்த்தீங்கன்னா புக்கிங் டிசிஷன்ஸ் எல்லாம் மாற்ற முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாரும் இப்போ இந்த அன்ரியல் டாக்குமெண்ட்ரியே நாங்கள் அதுக்காக தான் வெளியிட்டிருக்கோம். ஸோ பேக் ஸ்டேஜில் நடக்கிற விஷயங்கள் ஃபேன்ஸுகளுக்கு தெரியணும். ஸோ தெரிஞ்சுன்னா அவங்க இப்படியெல்லாம் பேச மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரினால தான் ஸோ இந்த அன்ரியல் டாக்குமெண்ட்ரியை பார்த்தீங்கன்னா வெளியிட்டதாட்டு நம்ம ட்ரிபிள் ஹெச் சொல்லியிருக்காரு. ஸோ இதை வெளியிட்டது மூலயமா இப்போ நிறைய ஃபேன்ஸுகள் மத்தியிலேருந்து பாசிட்டிவாகவும் பார்த்தீங்கன்னா வந்துட்டுருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்க எங்களுடைய டிசிஷன்ஸும் பார்த்து அப்படிங்கிற மாதிரி. ஸோ இப்போ ட்ரிபிள் ஹெச் சொல்கிறாரு. ஸோ ட்ரிபிள் ஹெச் சொல்கிறது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம், இந்த நான் கரெக்ட் தான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு மக்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி ஸோ அவங்க டிசிஷன் வந்து மாற்றினாங்கன்னா ஸோ வாரம் வாரம் ஒழுங்கான ஷோஸை பார்த்தீங்கன்னா கொடுக்க முடியாது. ஏன்னா அவங்ககிட்ட ஒரு பெரிய நெட்வொர்க்கு. ஸோ அவங்க ஒரு டிசிஷன்ஸ் எடுக்கணும்னா நிறைய பேர்த்துட்டு டிசிஷன் மேக் பண்ணிட்டு தான் அவங்க எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. ஸோ உடனே சடன்லி பார்த்தீங்கன்னா நாங்கள் நம்ம ஒரு ட்வீட்டு ஸோ இல்லை ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக பண்ணுறது மூலயமா ஸோ அவங்க இதை மாற்ற டக்குனே முடியாது. ஸோ அதுதான் நம்மளுடைய ட்ரிபிள் ஹெச்னு சொல்கிறாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா ஏடபிள்யூ ஒரு ஷோ நடத்துகிறாங்க, வேர்ல்ட்ஸ் எண்ட் அப்படிங்கிற ஒரு ஷோவை பார்த்தீங்கன்னா ஸோ டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா நடத்த போகிறாங்க. ஸோ அதுக்கான போஸ்டர் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ யா பேப்பரோட பேர் தான் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஸோ அடுத்ததாக நம்ம இப்போ மெயின் ஈவென்ட் நியூஸுக்கு வந்துருச்சு. ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல அலோவ் பண்ணுங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ இப்போ என்னென்னா சின்ன மெயின் ஈவெண்ட்டில் ரெண்டு நியூஸை பார்க்க போகிறோம். ஒன்று வின்ஸ் மெக்மேன், ஒன்று வந்து DREW McINTYRE. ஸோ இவங்க ரெண்டு பேர்த்தோட அப்டேட்டை பற்றி பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வின்ஸ் மெக்மேன் தான். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா வின்ஸ் மெக்மேன் பார்த்தீங்கன்னா ஒரு போன வாரம் ஒரு ஆக்சிடென்ட் பண்ணிட்டாரு ஸோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ அதுக்கான ஒரு அப்டேட் தெரிய வந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட் மந்த்து பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா நம்மளோட வின்ஸ் மெக்மேன் பார்த்தீங்கன்னா ஸோ கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா ஆஜராக போகிறாராம். ஸோ யா அந்த ஆக்சிடென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா வின்ஸ் மெக்மேன் மேலே ஸோ ஒரு கேஸ் பார்த்தீங்கன்னா ஃபெயில் ஆயிருக்கு. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா அவர் அந்த கேஸுக்காக ஸோ அந் அங்கே பார்த்தீங்கன்னா ப்ரொசீட் ஆகணும்ல, ஸோ ஆஜராகணும். ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா ஸோ வின்ஸ் மெக்மேன் பார்த்தீங்கன்னா அந்த கோர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் போக போகிறார் அப்படிங்கிற ஒரு அப்டேட் பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. அடுத்த அப்டேட் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரூ மேக்கின்டயரை பற்றி தான். ட்ரூ மேக்கின்டயருக்கு இப்போ ஒரு பாஸ்போர்ட் இஷ்யூ ஆயிருக்கு. ஸோ இதனால் அவர் சம்மர் ஸ்லாமில் விளையாடுற மேட்சுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வர முடியாது அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்த்துருந்தோம். ஸோ இதனால் டபிள்யூ டபிள்யூ பேக்கேஜாக நம்ம மிஸ் வச்செல்லாம் ஒரு சில விஷயங்கள் பண்ணாங்க. பட் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம DREW MCINTYRE பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. ஸோ அவருடைய ட்விட்டர் ஹேண்டலில் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா ரேண்டியும் நான் நம்ம இவர் ஜெல்லி ரோலையும் பார்த்தீங்கன்னா பொழக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்ட்டை பார்த்தீங்கன்னா போட்டுட்ருக்காரு. ஸோ இதுலேருந்தே தெரியுது நம்ம DREW MCINTYREக்கு பார்த்தீங்கன்னா அந்த பாஸ்வேர்டு இஷ்யூலாம் பார்த்தீங்கன்னா கிளியர் ஆகிடுச்சு. ஸோ ஒரு நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது சதவீதம் பார்த்தீங்கன்னா அவர் அந்த சம்மர் ஸ்லாம் மேட்ச்சில் ஸோ ஃபைட் பண்ண போகிறாரு அப்படிங்கிறது உறுதி தான். ஸோ இதுதான் இன்றைக்கி உள்ள அப்டேட்டு. ஸோ பார்க்கலாம். ஸோ நாளைக்கு இன்னொரு அப்டேட்டில்.